காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று நாற்பத்தி ஐந்து. தேர்தல் நடந்த விதம். முப்பது குடும்பங்களில் ஒவ்வொன்றிலும் ஜனங்களின் பொதுவான மதிப்பீட்டின்படி தகுதி பெற்ற வேட்பாளர்களை தர்மகிருத்திய சபையார் மத்தியஸ்தர்களை கொண்டு பொறுக்கி எடுத்த பின் அவர்களில் ஒவ்வொருத்தர் பேரையும் தனி ஓலையில் எழுதி கொள்வார்கள். ஒவ்வொரு குடும்பிலும் பொறுக்கி எடுக்கப்பட்ட அத்தனை வேட்பாளர்களின் பெயர்களை கொண்ட தனித்தனி ஓலைகளும் ஒரு கட்டாக கட்டப்படும். அதாவது ஒரு குடும்பின் வேட்பாளர்கள் எல்லாருக்குமாக சேர்த்து ஒரு கட்டு ஓலை. இப்படி முப்பது கட்டுகள் கட்டி வந்து சேர்ந்த பின் கிராமத்து மகாசபை கூட்டப்படும். அப்புறம்தான் குடவோலை எழுதி புகுவது என்பதான தேர்தல் நடக்கும். வேட்பாளர்கள் என்று பல கட்சிகளின் பேரிலும் சுயேச்சையாகவும் பல பேர் நின்று ஒருத்தருக்கொருத்தர் பலத்த போட்டி போட்டுக்கொண்டு பிரச்சாரம் பண்ணிக்கொண்டு, பிரச்சாரம் என்று வரும்போது அதிலே நிஜமேதான் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. எத்தனையோ இல்லாதது பொல்லாததுகளை ஜோடிக்கும்படியாகவும் இருக்கும். இப்படி பிரச்சாரம் பண்ணி ஊரை இரண்டுபடுத்தி வாய்ச்சண்டை, அது வலுத்து கைச்சண்டை, இவற்றை விட ஹானிகரமான லஞ்ச ஊழல் என்றெல்லாம் ஏற்படாமல் பொதுவாக பொதுஜன மதிப்பை பெற்ற எவரும் எலெக்டாக வசதியாக அமைந்தது இந்த குடவோலை முறை. ஓலை என்ன என்று பார்த்தோம். அதுதான் அபேட்சகரின் பேர் எழுதிய அந்த கால சீட்டு, அபேக்ஷா பத்திரம் மாதிரி என்று தெரிகிறது. அதுவேதான் ஓட்டுச்சீட்டு மாதிரியும் என்பது. இனிமேலே அந்த குடம் என்னவென்று நாம் பார்க்கிற போது தெரிய வரும். குடம் என்னவென்று பார்ப்போம். தேர்தலுக்காக ஊர் சபை கூட்டப்படும் என்று சொன்னேன் அல்லவா? எங்கே கூடும் என்றால் ஈஸ்வர சாட்சியாக பகவானுக்கு பயந்து தேவாலயங்களின் வெளி மண்டபத்தில்தான் கூடும். அங்கே எல்லோரும் பார்க்க பப்ளிக்காக தேர்தல் நடக்கும். குழந்தையிலிருந்து கிழவர் வரை எல்லோரும் அதற்கு வருவார்கள். சபால விருத்தம் என்று இதை சாசனத்தில் சொல்லியிருக்கிறது. இதுவும் நிச்சயமாக ஒரு ஜனநாயக அம்சம்தானே. ஊர் நிர்வாகத்தில் ஊரார் எல்லாருக்கும் நம்முடையது என்ற சொந்த உணர்ச்சி ஈடுபாடு உண்டாகவும் இது வழி செய்தது. சபை கூட்டப்படும் இடத்துக்கு குடும்புக்கு ஒரு கட்டு வீதமான அந்த முப்பது ஓலைக்கட்டுகளும் கொண்டு வரப்படும். அங்கே மேடை மத்தியிலே குடும்புக்கு ஒரு குடம் வீதம் முப்பது குடம் வைத்திருக்கும். இங்கேதான் குடவோலையின் குடம் வருகிறது. இதுதான் ஓட்டு பெட்டி மாதிரி. அக்காலத்தில் கோவிலில் பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் சகல விதத்திலும் ரொம்ப யோகியதை வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். இவர்களை நம்பிமார் என்று சொல்லியிருக்கிறது. ஊர் ஜனங்கள், ஊர் பெரியவர்கள் எல்லாரும் கூடிய மண்டபத்தில் இந்த நம்பிமார்களுக்கு முக்கியமான இடம் கொடுத்து மேடையில் உட்கார்த்தி வைத்திருக்கும். ஜன பிரதிநிதிகளை எலெக்ட் செய்யும் இடத்துக்கு ஈசன் பிரதிநிதிகளான நம்பிமார் எல்லோரும் தவறாமல் வந்து மேற்பார்வையிட வேண்டும். அதாவது அரசியல், சமூகம் முதலான எல்லாவற்றின் காரியங்களையும் ஈஸ்வரனுக்கு பொதுவாக நடத்தினர். ரொம்பவும் நேர்மையும் கண்டிப்பும் உள்ளவர்களாக கிராமத்தில் பெயரெடுத்தவர்களை மத்தியஸ்தர்களாக வைத்து தேர்தல் நடக்கும்.
ஒன்றிலிருந்து முப்பது வரை வரிசையாக ஒவ்வொரு குடும்புக்குமான அங்கத்தினருக்கு தேர்தல் நடக்கும். முதலில் முதல் குடும்பின் வேட்பாளர்களை பேர்களை கொண்ட ஓலைக்கட்டை அப்படியே கட்டுப்பிரிக்காமல் நம்பிமார்களுக்குள் வயசிலே பெரியவர் அந்த குடும்புக்கான குடத்துக்குள் போடுவார். இதுதான் அன்று நடந்த ஓட்டிங். அதாவது ஜனங்கள் ஒவ்வொருவரும் யாரோ ஒரு நபருக்கு ஓட்டு போடவில்லை, ஆனால் ஜன சம்மதமான பலருடைய பேரும் கொண்ட கட்டை ரொம்பவும் சீனியரான அர்ச்சகர் நன்றாக தூக்கி காட்டி குடத்திலே போடுவார். சகல ஜனங்களும் பார்க்க போடுவார். மேல் நோக்கி எல்லா ஜனங்களும் காணுமாற்றால் என்று சொல்லியிருக்கிறது. இதனால் சந்தேகத்திற்கு இடமில்லாத நீதி, ஜனநாயக கொள்கை இரண்டும் காப்பாற்றப்படுகிறது. அப்புறம் அங்கே சபால விருத்தம் என்றபடி கூடியிருக்கும் கபடமற்ற குழந்தைகளில் ஒரு சின்ன குழந்தையை கூப்பிட்டு மேடைக்கு வரச் செய்து குடத்துக்குள்ளே கையை விட்டு ஓலைக்கட்டிலிருந்து ஏதாவது ஒரு ஓலையை எடுத்து மத்தியஸ்தரிடம் கொடுக்கும்படி சொல்வார். குழந்தை அப்படியே பண்ணும். இதுதான் தேர்தல் என்ற முக்கிய காரியம். குழந்தை எடுத்து கொடுத்த ஓலையில் உள்ள பேருக்குடையவன் தேர்ந்தெடுக்கப்பட்டு விடுவான். அரசியல் சமூகம் எதுவும் தெரியாத, அதனாலேயே இவற்றில் என்னென்ன கபடம் பண்ணலாம் தந்திரம் பண்ணலாம் என்றும் தெரியாத குழந்தைதான் மகாசபை பிரதிநிதியை தேர்ந்தெடுத்தது. எந்த தரப்பிலும் சேராத அந்த குழந்தையின் மூலம் ஆண்டவனின் சித்தமே வெளியாகி அவனாலேயே ஒருவன் சபை மெம்பராக நியமனம் பெறுகிறான் என்ற உசந்த எண்ணத்தில் இப்படி செய்தார்கள்.